Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் மாம்பழத்தில் yoghurt எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாம்பழ சீசன்லேயே கண்டிப்பாக இதை செய்ய வேண்டியது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதும் ரொம்பவே சுலபம். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க, புளிப்பு இல்லாமல் இருக்கும். அப்போ தான் இதை வந்து ஒரு ஃபில்டரில் ஒரு வெள்ளை துணியை போட்டு அதில் இதை நல்லா ஊற்றி வச்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அதில் இருக்க தண்ணி எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் விட்டிங்கனாலும் சரியாக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே மாம்பழத்தை ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் அரை கப்பு அளவுக்கு மாம்பழத்தை எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா இனிப்பான மாம்பழமாக எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு வரும் இது. இது நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து மசிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா இதை பாயில் பண்ணணும். மாம்பழத்துக்கு எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு நல்லா திக்காகிற வரைக்கும் கிளறிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சுருங்க. இப்போது அரை லிட்ரு பாலை நல்லா காய்ச்சிக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா கொதித்து 2 நிமிஷம் ஆன உடனே 1/4 கப்பு அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூடுதலாக ஒரு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதித்த உடனே ஆற விட்டுருங்க. ஆனால் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு வரைக்கும் ஆற விடணும் அந்த பாலை. ரொம்பவும் ஆறிடக்கூடாது. இப்போ தயிரும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் சந்தன பவுடரும் இல்லை முல்தானி மட்டி சேர்த்து ஃபேஸ் பேக்காக நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத இந்த கெட்டி தயிரை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீமாக கிடைக்கும். தயிர் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக இந்த yoghurt பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாம்பழ பூரியும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். நம்ம ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த மாம்பழத்துக்கு பதில் தர்பூசணி இல்லைன்னா ஸ்ட்ராபெரி அந்த மாதிரி ப்ளூபெரின்னு எந்த பழம் இருந்தாலும் அதை சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. நல்லா பவுலை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே வந்து ஒரு சில்வர் பேப்பர் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டு நல்லா கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணி அப்படி ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்துக்கு விட்டுட்டிங்கன்னா நல்லா கெட்டியாகி ரெடியாக இருக்கும். நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3-4 நாள் வரைக்கும் கூட அது அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.